நான் இந்த இடத்தால போனான் போன இடத்துல கொஞ்சம் விலைகள் கொஞ்சம் குறைவாக கிடக்குது. அப்போ அதை இருக்கா மக்களுக்கு எடுத்து காட்டுவோம் என்ன பொருளுண்டு. மக்களுக்கு ஒரு அதில் எத்தனை நாளைக்கு இருப்பீங்க நீங்கள் இந்த இடத்துல?
நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை பொறுக்க இருப்போம், வார ஞாயிறு பொறுக்க இருப்போம்.
கடையில் போய் இந்த விலைக்கு எடுக்க மாட்டீர்கள். ஆனால் இது வேறு லெவல் விலையாக தான் கிடக்குது. அதான் நான் இந்த காணொலி உடனே மக்களுக்கு போடணும்னு சொல்லி நாங்கள் இந்த வீதியோர கடைக்கு போவோம். வாங்குவோம். விதம் விதமாக வெரைட்டி வெரைட்டியாக ஐட்டங்கள் இருக்குது
எழுநூற்றம்பது ரூபா. இந்த இது இருக்குது கடையில் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறாங்க, நாங்கள் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம். வெறும் இருநூறுவா. எல்லாம் வெறும் தொள்ளாயிரம் ரூபா கொடுக்குறோம், தொள்ளாயிரம் ரூபா. இந்த இந்த ஷூ நாங்கள் தொள்ளாயிரம் ரூபா விற்கிறோம். விதம் விதமான கலரில் விதம் விதமாக கிடக்கு. பாட்டா இருக்குது இருநூறுவா. ஷூ வீட்டை ஸ்டோக் இருக்குது. எங்களோட பைக் தான் கொண்டு வரணும், பைக்கில் ஒரு அளவு அளவாக தான் கொண்டு வரோம். இருநூறுவாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
இருக்குது பாருங்கள். ஒரு இடத்துலையும் எடுக்க மாட்டேங்க இந்த விலையில். மக்களை இருநூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரையும் இருக்க வேண்டாம். நீங்கள் வெளி கடையில் போனீங்கன்னு சொன்னால் உண்மைக்கும் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் நாலாயிரம் ரூபா வரையும் தான் எடுக்கலும். ஆனால் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வெறும் அஞ்சூறு எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விரும்பின கிட்டோக்கள் இங்கே இருக்குது, எடுக்கலாம் மக்களே. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ணை மீன் சந்தைக்கு முன்னால் நிற்கிறேன். ஏன் நான் இப்போ இடத்துல நிற்கிறேன்னு சொன்னால் நான் இந்த இடத்தால போனான் போன இடத்துல கொஞ்சம் விலைகள் கொஞ்சம் குறைவாக கிடக்குது. அப்போ அதை இருக்கா மக்களுக்கு எடுத்து காட்டுவோம் என்ன பொருளுண்டு. மக்களுக்கு ஒரு அத்தியாவசியமான தேவையான ஒரு விஷயம் ஒன்று தான். அதை பாருங்கள். உண்மைக்குமே நீங்கள் வேறு கடையில் போய் இந்த விலைக்கு எடுக்க மாட்டீர்கள். ஆனால் இது வேறு லெவல் விலையாக தான் கிடக்குது. அதான் நான் இந்த காணொலி உடனே மக்களுக்கு போடணும்னு சொல்லி இந்த இடத்துல மோட்டர் சைக்கிளை நிப்பாட்டி உங்களுக்கு இந்த காணொலி எடுத்து போடுறேன்னு பாருங்க. இந்த காணொலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க. மற்ற என்னுடைய யூடியூப் தளத்துக்கு நீங்கள் புதுசுன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்கோ, நாங்கள் இந்த வீதியோர கடைக்கு போவோம். வாங்கோ பார்ப்போம் என்ன ஐட்டம் வச்சுருக்காருன்னு சொல்லி. இந்த பாருங்க, இதிலெல்லாம் விதம் விதமாக வெரைட்டி வெரைட்டியாக ஐட்டங்கள் இருக்குது. எல்லாமே மிக குறைந்த விலை தான். விலையை கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ தலை சுத்தும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அடிச்சிருக்கு. வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். வெறும் எழுநூற்றம்பது ரூபா. இந்த இது இருக்குது கடையில் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறாங்க, நாங்கள் வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறோம். வெறும் ஆயிரம் ரூபா. இந்த இந்த பாட்டாக்கள் வெறும் இருநூறுவா, வெறும் இருநூறுவா. அது முந்நூறுரூவா. இந்த இந்த பாட்டா கிட்டோ இதெல்லாம் வெறும் தொள்ளாயிரம் ரூபா. கடையில் விற்கிறாங்க ஆயிரம் ஆயிரத்தி இருநூறுவா, தொள்ளாயிரம் ரூபா. இந்த இந்த ஷூ இந்த ஷூ எல்லாம் தொள்ளாயிரம் ரூபா கொடுக்குறோம், தொள்ளாயிரம் ரூபா. இந்த இந்த ஷூ இதெல்லாம் கடையில் ஆயிரத்தி எண்ணூறுரூவா விற்கிறாங்க, நாங்கள் தொள்ளாயிரம் ரூபா விற்கிறோம். இந்த நெட் அடித்ததெல்லாம் கடையில் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா விற்கிறாங்க, நாங்கள் தொள்ளாயிரம் ரூபா விற்கிறோம். விதம் விதமான கலரில் விதம் விதமாக கிடக்கு. என்ன பாட்டா வேண்டாலும் வேட்டலாம். பாய்ஸுண்டே இருக்குது, கேர்ள்ஸுண்டே இருக்குது. இல்லை சில சின்ன பிள்ளைண்ட வாட்டா இருக்குது இருநூறுவா, சோடி இருநூறுவா.
இந்த இடத்துல எத்தனை நாளைக்கு இருப்பீங்க நீங்கள் இந்த இடத்துல?
நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை பொறுக்க இருப்போம்.
என்ன
வார ஞாயிறு பொறுக்க இருப்போம். வார ஞாயிறு பொறுக்க இருப்போம். இன்றைய புதன்கிழமை ஆ வார ஞாயிறு பொறுக்க இருப்போம்.
புதன்கிழமையிலேருந்து வார வேறான ஸ்டொக் இருக்கா உங்கள்கிட்ட?
ஓ, எங்கள்கிட்ட இருக்குது, வீட்டை ஸ்டோக் இருக்குது. எங்களோட பைக் தான் கொண்டு வரணும். பைக்கில் ஒரு அளவு அளவாக தான் கொண்டு வரோம்.
நார்மலாக இந்த வீடியோ பார்த்து பார்க்க குறைச்சி கொடுப்பீங்களோ?
ஓ, வாங்க, நேரடியாக வந்தீங்கன்னா நாங்கள் குறைச்சி கொடுப்போம்.
நார்மலாக ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து எடுக்கலாம் உங்கள்கிட்ட.
ஓ, அஞ்சூறு இருநூறுவாயிலேருந்து இருக்குது. இருநூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
பாருங்க மக்களை, இருநூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரையும் இருக்கு. நீங்கள் வெளி கடையில் போனீங்கன்னு சொன்னால் உண்மைக்கும் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் வரையும் தான் எடுக்கலும். ஆனால் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வெறும் அஞ்சூறு எண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விரும்பின கிட்டோ குழஞ்ச இருக்குது, எடுக்கலாம் மக்களே. பாருங்கள் மக்களே,
சின்னதா எந்த சைஸ் அது? நாற்பது நாற்பத்தி மூணு இருக்க சொல்லுங்க. நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு பாருங்க, நாற்பத்தி ரெண்டு.
பாருங்க மக்களே,
இருநூறுவா ஒரு லட்சம் ரூபா தான் நூற்றி ரூபா. ஒவ்வொன்றும் ஒரே எடுங்க ஐயா.
இதெல்லாம் பாருங்கள். கடையில் வந்து ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா விற்கிறாங்க. வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கலாம். இந்த லெதர் ஷூ வந்து ஒஃபீஸ் இதுகளுக்கு நீங்கள் போடக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு இடத்துலையும் எடுக்க மாட்டேங்கிறீங்க இந்த விலையில். இந்த அதே மாதிரி இந்த நெட் வச்சது பாருங்கள், நல்ல ப்ரைஸில் போய் தரீங்கன்னா அந்த விரும்பின சைஸில் இருக்குது மக்களே, நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். தான் இதெல்லாம் தொள்ளாயிரம் ரூபா எண்ணூறுரூவா எல்லாம் நீங்கள் எடுக்கலாம்.
இது என்னது? கடைசி இறக்குது நாங்கள் பாருங்க.
நேராக வாங்கோ, வந்து வந்து அள்ளி கொண்டு போங்கோ. மாபெரும் மலிவு.
இது எவ்வளவு? ஏழு. இது இது ஆயிரம்.
நன்றி மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். யாழ் மண்ணிலிருந்து MS Ramanan. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.